கல்யாணத்துக்கு உங்க டிமாண்ட் என்ன ஒரு ஐம்பது சாரி ஒரு ஐம்பது சுடி ஐம்பது சாரி ஐம்பது சுடி அப்பா கட்டின வீடு ஒண்ணு இருக்கு அது வேணும் நல்லா இருக்க சென்னையில என்ன மண்டபம் ஸ்ரீவாரி இது ஸ்ரீவாரியா ஒரு நாள் வாடகை தெரியும்ல அது வாங்குறது பணம் வரும்ல அதை கேட்க அதுக்கு கேள்வி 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 கல்யாணம் கிராண்டா பண்ணா போதும்

கார் வீடு வீடு கோல்டு பிப்டி பவுண்ட் அப்புறம் எங்க அம்மா போட்ட சாரீஸ் அப்படியே எனக்கும் வேணும் போதும் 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 லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு நீங்க இருக்கிற வீடு இப்ப இருக்க வீடு எனக்கு வேணும் அது இப்ப இருக்க வீடு வேணும் அவ்வளோ சார் இப்ப இருக்கிறது வந்து மெயின்ல இருக்கு சார் கீழே கமர்ஷியலுக்கு விட்டுருக்காங்க இருக்காங்க ரெண்ட் நிறைய வரும் நான் வேலைக்கே போகாம உட்காந்து சாப்பிடலாம் ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா என்னம்மா இப்படி இருக்கீங்க நான் வருஷத்துக்கு ஒரு சாரி வருஷம் அந்த வருஷத்துல இன்னொரு வாட்டி ரிப்பீட்டே ஆக கூடாது

பாதுகாப்பு வெட்டிங்ல வந்து சாதாரண என்ட்ரி மாதிரி வராம மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒரு ஒரு வேற ஒரு என்ட்ரில வந்தா நல்லா இருக்கும் ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படிங்க பையன் வீட்டுல ஒரு முப்பது சோரம் அப்படி கேக்குறாங்கன்னா எனக்கு அதை விட டபுளா தரணும் அவங்க கேக்குறத விட கேக்குறத விட டபுளா தரணும் உங்களுக்கு என்னடா ஆச்சு

சரி அண்ணன் தான் எடுத்துக்கிட்டேன் மனசு உனக்கு விட்ட வேண்டியது பெரிய மனசு இல்லமா எனக்கு உங்களுக்கு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு உங்களுக்கு குடும்பம் நல்லது கெட்டது தெரியும் தானே கண்டிப்பா சார் உங்களுக்கு ஒரு எண்பது பவுன் போட வேண்டிய சூழ்நிலையில தான் கல்யாணம் பண்ணனா உங்க அம்மா அப்பா எவ்ளோ கடனாளியாவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எவ்ளோ கடனாளி ஆவாங்க அந்த கடனை கட்ட அவங்க எவ்ளோ ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் அது எவ்ளோ செலவு பண்ண வேண்டியிருக்கும் லோன் எடுத்து சொல்லுங்க லோன் எடுத்து தான் பண்ணுங்க கடனாளி ஆனா பரவாயில்லையா என் தம்பி இருக்கான் சம்பாரிச்சு கட்டிப்பான் சார்

கண்டிப்பா நான் இருக்கேன் உங்களுக்கு வரப்போற கணவர் அவரு அவருடைய தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு லட்சம் கடன் வாங்கிட்டு தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு அந்த கடனோட உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறார் ஓகே உங்களுக்கு கடன் அழிச்சிட்டு வந்து கடனை முடிச்சுட்டு வந்தா கல்யாணம் பண்ணி ஓகே அந்த கடனை முடிக்க அஞ்சு வருஷமா ஆகும் அதனால அவருக்கு முப்பது வயசுல கல்யாணம் பண்ண வேண்டியது முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணுவாரு பாவம் இல்லையா அவரே பாவம்னா உங்க அண்ணன் பாவம் இல்ல ஐயா ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கங்க அதையே அனுபவிச்சு சொல்றேன் எந்த காரணத்தை கொண்டு அக்காதங்கச்சிய கட்டி கொடுத்த வீட்டுல ஒருவேளை சோத்துக்கு மேல கைய நினைச்சிடாதீங்க

இவதாண்டா தமிழ் பொண்ணு பெரிய மண்டபத்துல கல்யாணம் பண்ணனும் இதெல்லாம் எல்லாம் கேக்குறீங்கல்ல வேலை பண்றீங்களா வேலை மட்டும் செய்றீங்களா சொல்லுங்க ஒரு வேலை சொன்னா கேக்க மாட்டாங்க சார் கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ போவோம் என்ன பண்ணிருவானுங்க கார் கேட்டவங்களா நின்றுங்க என்ன அடிப்படையில கார் கேக்குறீங்க அது ஒரு ஆடம்பரத்துக்காக தான் ஆடம்பரமா இருந்துக்கலாம் கட்ட போயிருக்கா எனக்கு ஆத்திரங்கள் வருது இது ஏன் வீடு நீ இருந்துக்க இது ஏன் டிவி நான் உடம்பு நீ கேட்க கூடாது நான் சொல்லுவேன் சார் எனக்கு அவன் வந்து இப்ப நிறைய பேர் வீட்டுல சொல்றது இல்லையா அவன் வீட்டு துரத்தி விட்டுருவேன் ஆனா அவனால நான் துரத்த முடியாதுல்ல சார் எனக்கு வீடு இருக்கு எனக்கு இது இருக்கு அவன் பாக்கலாம்ல சார்